வரவேற்புரை.
எம்பெருமான் ஈசனின் ஆசியோடும் தமிழ் கடவுள் முருகனின் அருளோடும் என் அங்கத்தில் கலந்த தாய்மொழி தமிழாலும் உங்கள் அனைவரின் நல் ஆதரவோடும் அழகான மாலை பொழுதினிலே கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் அரங்கேற்ற விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள நம் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
விழுந்து கிடந்தால் சிலந்தியும் நம்மை சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை தன்னுள் தாங்கி எண்ணியது எண்ணியவாறு முடிக்க ஆற்றல் கொண்டு கொங்கு நாட்டிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் சின்னகரசபாளையம் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் ஒருங்கிணைப்பாளர் பெருங்குடியின் பெரும் பொக்கிஷமாய் திகழும் திரு ஜி பழனிவேலு மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கொஞ்சம் குறும்போடும் புன்னகை சிரிப்போடும் இவர் பாடும் வண்ணாங்கிற்கு சலித்தவர்கள் இல்லை. பண்ணைகுல தங்கம் திரு கொங்கு மைனர் ராஜசேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் சின்ன கரசபாளையம் கொங்கு ஒயிலாட்ட குழு நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தும்மங்குறிச்சி கூத்தாண்டம்மன் கும்பாபிஷேகத்தை சிறப்பிக்குவார்கள்.
பஞ்சபூதமும் நடுநடுங்க பஞ்சவர்ண உடை கட்டி பாஞ்சாடி வாரோமுங்க.
இப்பொழுது அன்னதானம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்பாரெங்கும் வெள்ளாமை பெயர் சொல்லும் அட வெள்ளாள வம்சமுங்க. வானதிர கேக்குமுங்க.
அன்னதானத்தில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை சிறப்பித்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீராக ஆடி வர வெள்ளை குதிரை ஏறி வந்து வீதி எங்கும் வாக்கு சொல்ல வாரோம் கருப்பனும் என் சாமி உன் சாமி அந்த மகமாயி மனமருகி வந்ததுங்க.
மேலும் இந்த அன்னதானத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள் மறு சாப்பாடு வாங்க இருப்பது ரொம்ப டிஸ்டர்பனா இருக்கு.
அட காராள வம்சம் இது, பச்சை தண்ணீர விளக்கெரிய அட காராள வம்சம் இது.
அந்த சேரை கொஞ்சம் தள்ளி வெளியில போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கருக்குருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிவக்கொழுந்து வாடாது.
சாப்பிட்ட பின் சாப்பிட்ட பின் மற்றும் டீ தண்ணி டம்ளர் ரெண்டையும் ஒரு பக்கம் வாசல் லைன்ல குழி இருக்கு,
பணங்காசுக்கு ஆடுற கூட்டம் இல்லைங்க இது, பன்னாங்குக்காக ஆடும் கூட்டம் இதுங்க.
இந்த நிகழ்ச்சியை காண வந்த கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அதுக்குள்ள குழியில போடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்கொடை கொடுக்க.